என் அன்பு வணக்கம். ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் கீ ஊற்றிக்கலாம். கீ நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா ரவை ஆட் பண்ணிவிட்டு கைவிடாமல் கிளறிடுங்க ரவையை. ஸோ நல்லா நெய் ஊற்றி கிளறும் போது இந்த ஸ்வீட்டு ஸ்பெஷலி நல்லா வறுக்கிறது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா வறுத்துருங்க. நல்லா ஒரு கோல்டன் கலரில் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கைவிடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டுக்குங்க. ஸோ நெய் விட்டு நெய்யில் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு நெய் விட்டு இந்த மாதிரி கிண்டுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. ஸோ உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க இதை. பாருங்கள், அகைன் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். ஸோ நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த ஸ்வீட்டு. பாருங்கள், இந்த படத்தில் நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகிடுச்சி. நெய் போட்டு பால் பவுட்ரு போட்டுக்கலாம். ஸோ ஒரு கப் ரவைக்கு ஒரு 1/4 கப் பால் பவுடர் போட்டுக்கலாம். மில்க் பவுட்ரு போடுங்க, இதுதான் டேஸ்ட்டை கொடுக்கும் ரொம்ப. மில்க் மேட் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. மில்க் பவுட்ரு போட்டுட்டு சுகர் போட்டுக்கலாம். சுகர் போட்டு எல்லாத்தையும் நல்லா கலரி கொடுத்துருங்க. ஸோ எல்லாம் ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகட்டும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி கலரிட்டே இருக்கலாம் கைவிடாமல். மொத்தமாக ஊற்ற வேணாம் பாலை, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க பால். சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட் நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு பரிமாறும்போது. அகெயின் பால் ஊற்றிக்கலாம். அகெயின் மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஆல்மோஸ்ட் இந்த இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இன்னும் பால் ஊற்றி பால் ஊற்றி கைவிடாமல் அப்படியே கலரிட்டே இருங்க. இந்த ஸ்வீட்டு செம்மையாக இருக்கும். இது கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். சீக்கிரமாக குக் பண்ணிடலாம். பட் இதில் நம்ம நெய் போட்டு வறுக்கிறது தான் இதில் மெத்தடே. ஸோ இது நல்லா கலரி கொடுத்துடலாம். பாருங்கள், ஒரு பதத்தில் வந்துடுச்சு, ஒட்டாமல் சூப்பராக. அவ்வளோதான், செம்மையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது அப்படியே வெறுமனையாக கூட சாப்பிட்லாம், ஒரு அல்வா மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இதை நம்ம டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம். இதை ரெண்டாக பிரித்து எடுத்துடலாம். நல்லா கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டாக பிரித்து எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த கலர் வேணாலும் ஆட் பண்ணுங்கள். நான் க்ரீன் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். க்ரீன் கலர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பால்ஸாக எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். தனித்தனியாக, ஒயிட் தனியாக, ரசகுல்லா ஷேப்பில் நல்ல ஒரு ரவுண்டாக. ஸோ இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். ஒயிட் தனியாக, க்ரீன் தனியாக எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துகிட்டு, ஸோ இப்போ நம்ம செய்கிறது தான் ஷேப்பு ஸ்வீட்டு. இப்போது பாருங்கள், எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. ஒரு க்ரீனு, ஒரு ஒயிட்டு, ஒரு க்ரீனு, ஒரு ஒயிட்டு, அந்த மாதிரி ஒன்று விட்டு ஒன்று விட்டு வைக்கலாம். மூணு பால்ஸு, மூணு க்ரீன், மூணு ஒயிட்டு, அப்படியே கலந்து கலந்து வைக்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக வச்சாச்சு. இதை நல்லா பூ பதத்துக்கு பூ மாதிரி அப்படியே கொண்டு வந்துடுங்க. சும்மா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ஒரு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம்ல, சிக்கன் 65 எடுக்கிற மாதிரி ஒரு பேன் இருக்கும். அந்த பேனை வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ இது அது இல்லைன்னா கூட நம்ம ஜல்லிக்கரண்டி வச்சு கூட பண்ணலாம். நம்ம ஊர் தான் ஷேப்பு, அவ்வளோதான். நல்ல ஒரு சங்கு சக்கரம் மாதிரி வந்துச்சு பாருங்கள். இன்னொன்று ரெடி பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துடலாம். ஸோ உங்கள்கிட்ட இந்த கரண்டி இல்லைன்னா நீங்கள் ஜல்லி கரண்டி யூஸ் பண்ணலாம். இது வந்து ஃப்ரை பேன் தான், ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம்ல அதனுடைய கரண்டி தான் இது. அவ்வளோதான், எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil.